குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர பெயர்ச்சினால தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்களும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். இயற்கை பாவரான சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலன்களை கொடுப்பார். ஏன் அப்படின்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்பொழுது அது தனது இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். அதே போல வக்கர காலங்களில் பாருங்க, அந்த பலன் உடனடியாக அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரநிலை பெறுவதனால இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய தொல்லைகள் குறைந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சனிக்கு வீடு கொடுத்த குரு ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய உயர்வுகளை இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறப்புகால ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் இந்த 4.5 மாதங்களும் சனி பகவான் வக்கரநிலை பெறுவதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த பலன் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, தனுசுங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல 9வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பாருங்க, விரைவாக செயல்படக்கூடியவர்கள், திடீர் கோபக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்க பிறந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு விசேஷ குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் உண்மையை பேசக்கூடியவர்கள், அதே போல நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள், புகழை விரும்பக்கூடியவர்கள், மற்றவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்டு மனம் உருகக்கூடியவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள், சென்றிடமெல்லாம் சிறப்பு உடையவர்கள், பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள், தாய் தந்தையர்களுக்கு பாருங்க நல்ல ஒரு பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள்.
பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் பாருங்க, உத்திரட்டாதி 2ஆம் பாதம், உத்திரட்டாதி 1ஆம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரையும் பாருங்க சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து மீண்டும் பாருங்க நேர்கதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த வக்கரகாலம் பாருங்க ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது தனது பலன்களை இன்னும் கூடுதலாக செய்யும். இன்னும் சொல்ல போனால் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இக்காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சனி பகவான் வக்ரநிலை பெறுகிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். சனிங்கிறது அசையா சொத்துக்கு அதிபதி, நிலையான தொழிலை சொல்லக்கூடியது பாருங்க சனி பகவான், தொழில்காரகன் பாருங்க சனி பகவான். அந்த சனி வீட்டில் பாருங்க ராகு, பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். ராகுங்கிறது ஒரு அந்நிய கிரகம். அப்ப ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருந்து அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால இக்காலம் பாருங்க தொழில் ரீதியாக மிகப்பெரிய உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் வாழ்க்கையில உயர்வான பலன்களை பார்க்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகம் கூடுதல் பலம் பெற்று அந்த பலனை உடனடியாக தரும். அப்ப உங்களுடைய பிறப்பு காலத்திலேயே சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் இந்த காலம் பாருங்க அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெற முடியும் தனுசு ராசிக்காரர்கள். சரி, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து தனது 10ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசியை பாருங்க சனி பகவான் பார்த்தாலும் குரு பகவானும் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு சில சிரமங்கள் வந்தாலும் அதை விட அதிர்ஷ்டங்கள் பாருங்க அதிகமாக கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை பாருங்க அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்ப என்னென்ன அதிர்ஷ்டங்களை கொடுக்கும்? முக்கியமா அயல்நாடு சார்ந்த விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா சனி பகவான் பாருங்க குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறார். அந்த சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு, அயல்நாட்டை சொல்லக்கூடிய ராகு இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர்னு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க. வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். அதே போல வெளிநாட்டில் ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் இந்த காலம் ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால. அப்ப இந்த காலம் பாருங்க ஒரு பொன்னான காலம். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும். பொதுத்துறை நிறுவனத்துல ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த 4.5 மாதத்துல ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நிறுவனங்கள்ல, வெளிநாட்டு நிறுவனங்கள்ல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
இன்னும் சொல்ல போனால் சாதாரண வேலை உங்களுக்கு கிடைக்காது இந்த காலகட்டத்தில். பிரம்மாண்ட வேலை, அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உயரிய சம்பளத்தில் மிகப்பெரிய ஒரு பொறுப்புல அமரக்கூடிய பாக்கியங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உயர் பதவிகள், திடீர் பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால, சனி வீட்டில் ராகு இருப்பதனால. அப்போ சனி வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் பாருங்க உங்களுக்கு வக்கரகதியில தான் இருப்பார் எப்போதுமே. நிரந்தர வக்கர கிரகங்கள் ராகு கேதுக்கள். அப்ப அந்த ராகு பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சனி பகவானும் தற்போது வக்கரகதியில இருப்பதனால மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை, அதாவது என்ன சொல்ல போனால் நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். உயர்கல்வி படிக்க நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். மனசுல இருந்த மனப்பாரங்கள், மன கஷ்டங்கள், மன சுமை, மன அழுத்தம் இதெல்லாம் மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப பாருங்க, நான்காம் இடத்துல சனி வக்கரநிலை பெறுவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். வியாபாரத்துல இந்த சிரமங்கள்லாம் பாருங்க முழுவதுமாக நீங்கிவிடும் இந்த 4.5 மாசத்துல. இந்த 4.5 மாசத்துல பாருங்க, யாராவது புதுசா தொழில் தொடங்குறது இல்லைன்னா தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய தொல்லை முழுவதுமாக இருக்காது இந்த காலகட்டத்தில். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அழுத்தமெல்லாம் மாறிடுங்க. ஏன்னா சனி பகவான் தனது 10ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார். ஒரு சிலருக்கு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். அந்த அழுத்தங்கள்லாம் முழுவதுமாக நீங்கிவிடும் இந்த வக்கர காலகட்டத்தில். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். சனி பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்து பாருங்க, சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால முக்கியமா சனி தொழில்காரகன். அப்ப சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நிலையான தொழில்ங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டுங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள, அதாவது குரு பயிற்சி வர்றதுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிலையான தொழில் அமைந்து விடும். வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஏன் அப்படின்னா சனிக்கு நிலையான தொழில்காரகன். அப்ப அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய, நிலையான தொழிலை சொல்லக்கூடிய, வாழ்க்கையில நிரந்தர யோகத்தை சொல்லக்கூடிய சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நீண்ட காலமாக பாருங்க வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் நிலையான உத்தியோகம், நிலையான தொழில், நிலையான வாழ்க்கை இது எல்லாமே அமைய இருக்கிறது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
பாருங்க, கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். குடும்ப மேன்மை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குடும்பம் அமையும். ஏன்னா குடும்பாதிபதி வக்கரநிலை பெறுகிறார். குடும்பத்து மேல ஒரு ஈடுபாடு அதிகரிக்கும். தனுசு ராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்ப விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புது வேலையாட்கள் அமைவார்கள். புது ஆபரணம் எடுக்க முடியும். புதிய சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். இன்னும் சொல்லப்போனால் தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உயர்ந்த பதவி தேடி வரும். அப்ப போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில செட்டில் ஆகி விடுவீர்கள் இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறதுக்குள்ள. ஏன் அப்படின்னா குரு பகவானை சொல்றேன் அப்படின்னா, குரு பகவான் வீட்டில் தான் சனி இருக்கிறார். அப்ப சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால இந்த குரு பகவான் பார்க்கறது வரையும் பாருங்க, உங்களுக்கு நிலையான தொழிலுங்கிறது கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது நாள் வரையும் நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது எல்லாமே கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதாவது உயர்ந்த யோகம் உங்களை தேடி வர இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 4.5 மாதங்களும். அப்ப பிறப்புகால ஜாதகத்துல உங்களுக்கு சனி வக்கரமா இருந்தா இந்த பலன் 100% நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.